தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி கட்டமாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எது போல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது, உங்க வாழ்க்கையில நீங்க எதை சார்ந்த ஒரு சில மாற்றங்களை செய்து கொள்ள போறீங்க, எந்த காலகட்டங்களில் நீங்க உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தணும், எந்தெந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் கவனமா பயணம் பண்ணணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு கடைசி காலம் சாதகமான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் ஐந்தாம் ராசியாக வரக்கூடியவர் நீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான், ஒளி கிரகம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த ராசியில பிறந்த நீங்க எந்த இடத்திலையுமே பிரதானமா செயல்படுவீங்க. தைரியமான ஒரு பேச்சாற்றல் இருக்கும், துணிச்சலான முடிவுகள் எடுப்பீங்க, புத்திசாலித்தனமான ஒரு முயற்சிகளை வெளிப்படுத்துவீங்க. நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ரோல் மாடலா நின்று அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி மற்றவங்க வாழ்றதுக்கும் கூட நீங்க ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருப்பீங்க. இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ராசியில பிறந்த உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய படிப்பினையையும் மிகப்பெரிய ஒரு சில கஷ்டங்களையுமே கொடுத்தது அப்படின்னா அந்த சொல்லுக்கு மிகையாகாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இந்த சுச்சுவேஷன்ல கண்டகச்சனி அப்படிங்கக்கூடிய ஒரு பிடியில சிக்கியிருக்கோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, குடும்ப ரீதியான சிக்கல் சார், கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு தெளிவான ஒரு அந்யோன்யம் இல்லை, ஒரு திருப்திகரமான ஒரு உறவு முறைகள் இல்லை, எதை சொன்னாலும் பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு, எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் அந்த இடத்துல நமக்கு நல்ல பேர் இல்லை. ஸோ குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. அதை தாண்டி இரண்டாம் பாவகத்தில் கேது பகவான். இந்த கேது பகவான் பாருங்க, மிகப்பெரிய தன பிரச்சனைகளை உருவாக்கி அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு வரக்கூடிய பண வரவுகளையும் தடங்கல் பண்ணி, அதே நேரத்துல குடும்ப ரீதியான ஒரு சில முயற்சிகளையும் தடங்கல் பண்ணி, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நமக்கு பெரிய லெவல்ல சாதகமா இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். அதே போல சனி பகவான் ஏழாம் பாவகத்தில் கண்டகச்சனியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொழில் வகையில மிகப்பெரிய போராட்டம்.
ஸோ எதை தொட்டாலும் நமக்கு சரிவுகளாகவே இருக்கு. அடுத்தடுத்து நம்ம முயற்சிகள் பண்றோம், தொழில் முறையில பெரிய வளர்ச்சிகள் இல்லை, பார்ட்னர் வகையில பாதிக்கப்பட்டு அதனால மன உளைச்சல். அதே போல குடுக்கல் வாங்கல், அந்த வரவு செலவுல அவ்வளோ ஒரு கண்ணியமா இருப்பீங்க. நம்ம கெட்டாலும் மற்றவங்க கெடக்கூடாது, நம்மளை நம்பினவங்க பாதிக்கப்படக்கூடாது. எந்த இடத்துல நாம நம்பிக்கை நாணயமா அந்த பணத்தை வாங்கணுமோ அதே இடத்துல நம்ம திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தலை சிறந்த ஒரு குணம் இருக்கும். ஆனா இப்போ இந்த சுச்சுவேஷன் என்ன கேட்டீங்கன்னா, நீங்க வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, நீங்க கொடுத்த இடத்துல உங்களுக்கான பணம் வரல. ஸோ இந்த வரவு செலவுகள் ரீதியா மிகப்பெரிய ஒரு சரிவுகள், அதனால ஒரு மன உளைச்சல், அடுத்தடுத்து வரக்கூடிய கடன் தொல்லைகள். நம்ம இதுவரையும் கடன் பட்டிருக்க மாட்டோம், மற்றவங்களுக்கு கடன் கொடுத்தே பழகின நீங்க கடந்த காலகட்டங்களில் வாங்காத இடத்துலெல்லாம் கை நீட்டி பணம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய சிம்மராசி நண்பர்களுக்கு உண்டு. ஒரு ராஜாவை போல வாழக்கூடிய தகுதி இருந்தும் கூட நம்ம ஒரு கடன்காரனா இருக்கிறோமே அப்படிங்கக்கூடிய அந்த மன உளைச்சல் மிகப்பெரிய லெவல்ல உங்களை வாழ்க்கையில பாதிச்சிட்டு இருக்கு. அதே போல பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கெல்லாம் தொழில் கொடுத்து முதலாளியா இருந்த நம்ம இன்னைக்கு ஒரு தொழிலாளியா மாறிட்டா கூட பரவாயில்ல, இந்த சொந்த தொழிலை விட்டுட்டே கூட நம்ம வேற வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. அரசாங்க தொழிலில் உள்ளவங்க, அரசியல் துறையில உள்ளவங்க, அதே போல ஒரு உயர்ந்த பணியில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய சவால், ஒரு எதிர்நீச்சல் உங்களுடைய தொழிலை கண்டினியூ பண்றது, உங்களுடைய உத்தியோகத்தை கண்டினியூ பண்றது. ஸோ எதை சார்ந்து நம்ம அந்த இடத்துல ஒரு உண்மையா நம்ம பாடுபட்டாலும் கூட நமக்கான அந்த அங்கீகாரம் இல்லை. நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க நமக்கு ஏதோ ஒரு வகையில பின்னால சதி அப்படின்னு உருவாக்கி நமக்கு இல்லாததும் பொல்லாததையும் சொல்லி நம்மளுடைய வேலைக்கே ஒரு சில தடங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடந்த காலகட்டம் இருக்குது. இப்ப இந்த சுச்சுவேஷன்ல யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது தெரியல. மிகப்பெரிய ஒரு புத்திசாலி இன்னைக்கு ஒரு வாழ்க்கையை தடுமாறி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நிலை மாறுமா? கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசியா வரக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கின்றது. கண்டகச்சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் november மாதம் பதினைந்தாம் தேதி வரை வக்ரச்சனியாக இருக்கின்றார். அப்போ நம்மளை கெடுக்கக்கூடிய அதே சனி பகவானே நமக்கு ஏதாவது ஒரு வழியில ஒரு நல்லது பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இயற்கையால தள்ளப்படுகிறார். அதே போல பாருங்க, கேது பகவான் இரண்டாம் பாவகத்தில் நின்று தனத்தை பெரிய லெவல்ல முடக்கம் செய்தாலும் கூட, பண வரவை பெரிய லெவல்ல தடங்கள் பண்ணாலும் கூட, பத்தாம் பாவகத்தில் நிற்கின்ற குரு பகவானால் ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நின்ற இடத்திலிருந்து ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு இரண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்ப இந்த இரண்டாம் பாவகத்தில் உள்ள கேதுவுக்கு குருவுடைய பார்வை கிடப்பதால் தொண்ணூறு சதவீதம் குரு பகவான் ஒரு சுபத்தன்மையை கொடுப்பார். அப்ப இந்த கேது பகவானுடைய உக்ரம் நிவர்த்தியாகி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் ஒரு தன வரவையும் ஒரு தொழில் முறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதை தாண்டி ராகு பகவான் எட்டாம் பாவகத்தில் இயற்கையில் பாவகிரகமாகிய ராகு மறைந்து நிற்கும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஆனா இதுக்கு பிறகு பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில இதுவரையும் நீங்க சாதிக்காத சாதனைகளை இந்த நேரத்துல சாதிப்பீங்க. திடீர் வளர்ச்சி. ராகு பகவானுடைய நிலை எட்டாம் பாவகத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை உங்களுக்கு உருவாக்கும். ஏன்னா ராகுனாவே பிரம்மாண்டம், எல்லா விஷயங்களையும் சுகபோகமாக செய்வது, போககாரகன். ஆக நமக்கு வரக்கூடாத ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு வந்திருந்தாலும் கூட அழகாக சரி பண்ணக்கூடிய இடத்தில் சனி பகவானும் குரு பகவானும் நமக்கு சாதகமான நிலையில் உள்ளார். அதை தாண்டி இப்போ இந்த சுச்சுவேஷன்ல ஆகஸ்ட் மாசத்துல சரியா நமக்கு குரு பகவான் பத்தாம் பாவகத்தில் தொழிற்ஸ்தானத்தில் நின்றாலும் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானும் குரு பகவானுடன் இணைகின்றார். இதுல ஒரு சிறந்த ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, பத்தில் குரு பதவிகள் பறிபோகும், பேர் புகழ் கெடும், ஏதோ ஒரு வகையில நீங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க அப்படின்ட்டு. ஆனால் சிம்மராசி நண்பர்களே, குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வருகிறார். அப்போ பத்தாம் பாவகத்தில் ஒரு பாவியேனும் இருப்பில், இவர் சிம்ம ராசிக்கு லக்னத்துக்கு பாவி, ஆக பத்தாம் பாவகத்தில் ஒரு பாவியேனும் இருப்பில் பட்டம் பதவிகள் உயர்வு பெறும்ங்கிறாங்க. அதே நேரத்துல பாருங்க, தர்ம கர்மாதிபதியுடைய ஒரு அமைவு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் பாவகாதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்கிறார், மிருகசீரிச நட்சத்திரத்தில். அதே மிருகசீரிச நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவானும் இணைகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு இணைவு. இந்த இணைவு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. சோ இதுல நிறைய பேருக்கு பாருங்க, வாழ்க்கையில என்னென்னலாம் தடங்களா இருக்கோ, ஒரு குறிப்பா முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிம்மராசி நண்பர்களுக்கு இப்ப தடையே தொழில். சார், தொழில் முறையில ஒரு பர்சன்டேஜ் கூட எங்களால ஒரு இம்ப்ரூவ் பண்ண முடியல, தொட்டது எல்லாமே தோல்வி, தொடர்ந்து நஷ்டம், அதனால மிகப்பெரிய ஒரு கடன், மிகப்பெரிய விரயங்கள். கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷ காலகட்டமாவே எங்களுடைய தொழில் இன்னைக்கு எங்களுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை சிம்மராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால், பணவரவு தடை.
ஸோ இந்த பணவரவு தடையானதை தாண்டி குடும்ப ரீதியாகவும் நிம்மதி இல்லை, குடும்பத்திலேயும் ஒரு சந்தோஷம் இல்லை. யாருக்காக நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்தோமோ, எதெல்லாம் முக்கியம் நினைச்சு நம்ம வந்து செயல்பட்டோமோ, குழந்தைகள் தான் முக்கியம், கணவன் தான் முக்கியம், மனைவி தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு அந்த குடும்பத்துக்காகவே உழைச்சி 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 ஓடா தேஞ்சுமோ, இன்னைக்கு அந்த குடும்பத்துல உள்ளவங்களே நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நமக்கு ஒரு துரோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, நம்மளை எதிரியா பார்க்கக்கூடிய ஒரு நிலை, வீட்டிலேயும் நிம்மதி இல்லை. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல்ல ஒரு நம்பிக்கை நாணயம் இருந்தது, மிகப்பெரிய ஒரு பலம். ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம ஒருத்தர்கிட்ட போய் உதவி நிற்கிறோம், இவரை நம்பி எவ்வளவு நாளும் கொடுக்கலாங்க அப்படிங்கக்கூடிய அந்த நம்பிக்கை காப்பாத்துறது மிகப்பெரிய ஒரு பலம். ஆனா கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலகட்டமாகவே குடுக்கல் வாங்கல்ல இருந்த நம்பிக்கை போச்சு. அஞ்சு லட்சம் வேணுமா நீங்க சொல்லுங்கன்னு சொன்ன இடத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா சரியான நேரத்துல நம்ம கொடுக்க முடியல, நம்ம பணம் எவ்வளவோ வெளியில நிக்குது, ஆனா அது நம்ம அவசரத்துக்கு கைக்கு வரல. ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். சோ இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிலையா இருந்த ஒரு பெரிய சொத்துக்களை விரயம் பண்ண ஒரு சூழ்நிலை. நிறைய பேருடைய வாழ்க்கையில பூமிகள் விரயம், அதே நேரத்துல இருக்கக்கூடிய வீடு நமக்கு வந்து விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கடனுக்காக எல்லாத்தையும் இழந்து நிக்கிறோம், ஆனா இன்னுமே கடன் தீரல. சோ இப்ப இதிலிருந்து மாற்றம் வருமா? கண்டிப்பாக. ஒவ்வொரு கிரக அமைப்புமே ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு சில காலகட்டம் ஏற்றத்தை கொடுக்கும். அதே கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமா இல்லைன்னா ஏமாற்றத்தையும் கொடுக்கும். இப்போ இந்த காலகட்டம் பொறுத்தவரையும் நமக்கு பாதகமான கிரகங்கள் கூட சாதகமான நிலையில் ராகு பகவான் எட்டாம் பாவகத்தில் அமர்கிறார். இது மிகப்பெரிய ஒரு பலம். அஷ்டமாதிபதியாகிய குரு பகவான் பத்தாம் பாவகத்தில் அமர்கிறார். ஆனாலும் கூட ஒன்பதாம் பாவகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் அவர் அமர்கிறார். இது அதை விட சிறப்பு, ஒரு பிரபஞ்சமா பார்த்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரம். இந்த நேரத்துல சனி பகவான் பாருங்க, நமக்கு கண்டகச்சனியாக நின்று அவருடைய நேரடி பார்வையின் மூலம் சிம்மராசிக்கு ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை, முயற்சிகளை பண்ண விடாத ஒரு தடை, அடுத்தடுத்து நம்ம ஒரு சுறுசுறுப்பா செயல்படவே முடியல. மந்தகாரகன் உங்களுடைய ஒரு குணாதிசயமே இன்னைக்கு முடிக்க வேண்டிய காரியத்தை இன்னைக்கே முடிச்சிடணும், ஒரு நாள் கூட தள்ளி போடக்கூடாது. சோ அப்படி சுறுசுறுப்பா இருந்த நீங்க கடந்த ஒரு இரண்டு ஆண்டு காலகட்டமாகவே இன்னைக்கு நடக்கிறதா இருந்தா கூட நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மந்த நிலையை உருவாக்கி, தொழில் முறையில் இருந்த ஒரு பற்று விலக்கி, குடும்பத்தில் இருந்த அந்த ஒரு அந்யோன்யத்தை குறைச்சி, இன்னைக்கு எல்லாத்தையும் டோட்டலாவே முடக்கி நம்மளை ஒரு நடைபெண மாறி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் நிறைய பேர். சோ உங்களுடைய ராசிக்கு பாதகமான கிரகங்கள் கூட சாதகமான நிலையில் ஒரு பாவ கிரகம் ராகு பகவான் எட்டில் மறைவது மிகப்பெரிய சிறப்பு. சனி பகவான் வக்ரகதி அடையும் பொழுது மந்தகாரனாகிய சனி பகவான் வீரியம் அடைகிறார். இந்த வீரியம் சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கடைசியாக வரக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் மிகப்பெரிய ஒரு பலத்தை உருவாக்கும். அதையும் தாண்டி கேது பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருந்தாலும் குரு பகவானது பார்வையின் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆக இந்த ஒரு காலமைப்புல உங்களால முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியங்கள் தொழில் முறையில மிகப்பெரிய வளர்ச்சிகளை உருவாக்கி நல்ல நிறைந்த பொருளாதார வளர்ச்சிகளை சேர்த்துவீங்க. அதே போல இந்த நேரத்துல உங்களுக்கு பணி உயர்வுகள், பதவி உயர்வுகள், பணி இடமாற்றங்கள் நிறைய நண்பர்களுக்கு சார் இந்த இடத்துல இருந்து நான் வெளியில போயிட்டா எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும், ஆனா மாறவே முடியல, ஏதோ எவ்வளோ முயற்சி பண்றோம், ஏதோ ஒரு தடங்கள். ஸோ இந்த தடங்களை வந்து இந்த நேரத்துல அழகா சரி பண்ணக்கூடிய இடமாற்றங்கள் நிறைய கிடைக்கும். அதையும் தாண்டி இப்ப இந்த நேரத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய சூரிய பகவான், சிம்மராசி நண்பர்களே, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பலம் யோகங்கள் ஆயிரம் கிரகங்கள் கொடுத்தாலும் ராசிக்கு அதிபதி நன்னிலையில் இருக்கும் பொழுது செய்யக்கூடிய எல்லா காரியம் நமக்கு சாதகமாக இருக்கும். ஆக சிம்மராசி நண்பர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் september மாதம் பதினெட்டாம் தேதி வரை சிம்ம ராசியிலே தனது ஆட்சி மனையில் அமர்கிறார். அப்போ இந்த ஒரு காலகட்டம் சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கும். இந்த ஒரு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் september பதினெட்டாம் தேதி வரை சரியாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சிகளை நீங்க பலப்படுத்தும் பொழுது தொழில்முறை இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில்முறை அமைவு, பணியிட மாற்றம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பணியிட மாற்றம், கடன் சுமையிலிருந்து நம்ம விலகி வருவோமா அப்படின்னு சொல்லும் பொழுது தொண்ணூறு சதவீதம் கடன் சுமையிலிருந்து நீங்க அழகா வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் கிடைக்கும். அதே போல் சார் நான் எடுக்கிற காரியமெல்லாம் முயற்சி தடங்கள்லாம் போயிட்டு இருக்கு, என்னுடைய முயற்சிகள் எல்லாமே தடங்கள், நினைச்ச காரியம் என்னால சாதிக்க முடியல, சோ நான் சொன்னது சொன்ன மாதிரி சாதிச்சுட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு கூட எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உள்ளவர்களுக்கு அழகான உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதகமான நிலையில கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் சூரிய பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் september மாதம் பதினெட்டாம் தேதி வரை. சோ இதை தாண்டி september மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல சூரிய பகவானுடைய அமர்வுன்னு பார்த்தீங்கன்னா சராசரி லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம், சந்திரா லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்தில் கேதுவோட பிடியில வரார். சோ இந்த காலகட்டம் பொறுத்தவரையும் நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கேதுவும் சூரியனும் சேரும் பொழுது ஒரு சில மனக்குழப்பங்களை உருவாக்கும். தன்னுடைய லக்னாதிபதியோ தன்னுடைய ராசிக்கு அதிபதியோ எப்பெல்லாம் ஒரு கேதுவோட பிடியில போய் சிக்கிறாங்களோ அந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மன சுழற்சிகள் உருவாகும். அப்ப இந்த ஒரு குறுகிய காலகட்டம் பொறுத்தவரையும் சராசரி நமக்கு september மாதம் பதினெட்டாம் தேதி முதல் october மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த ஒரு மாத காலகட்டம் நமக்கு சாதகமான நிலையில் இல்லை. அப்போ அந்த நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதிகள், எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள், செய்யக்கூடிய ஒரு தொழில் முயற்சிகளை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்றது ரொம்பவும் நல்லது. ஸோ அதை தாண்டி திருமண முயற்சிகளை இந்த நேரத்துல நம்ம செயல்படுத்தலாமா? சூரிய பகவானும் கேது பகவானும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் திருமண முயற்சிகளை எடுக்காம இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு பலம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா october மாதம் பதினெட்டாம் தேதி முதல் november மாதம் பதினேழாம் தேதி வரை இதே சூரிய பகவான் துலாம் மனையில் இருப்பார். ஸோ தன்னுடைய ராசிக்கு அதிபதி மூன்றாம் பாவகத்தில் அமர்வது ஒரு வகையில சிறப்பு என்றாலும் கூட துலாமனை சூரிய பகவானுக்கு நீச்சமனை. ஆக இந்த காலகட்டம் பொறுத்தவரையும் நம்ம இதை விட கவனமாவே செயல்படணும். ஆக நமக்கு சாதகமான மாதங்கள்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் september மாதம் பதினெட்டாம் தேதி வரை சாதகம். நீங்க எதை ஏனாலும் துணிஞ்சு செய்யலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை ரொம்பவும் பலப்படுத்தலாம். உங்களுடைய தொழில் முறையில் இருக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கட்டும், அல்லது குடும்ப ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கட்டும், அல்லது குடுக்கல் வாங்கல் பணம் காசு வரவு செலவுகள் சார்ந்த ஒரு முடிவுகளாக இருக்கட்டும், சாதகமான முறையில் இருக்கும். அதை தாண்டி september மாதம் பதினெட்டாம் தேதி முதல் november மாதம் பதினேழாம் தேதி வரை சூரிய பகவானுடைய நிலை சாதகமாக இல்லை. சிம்மராசி என்பர்களே, தன்னுடைய ராசிக்கு அதிபதி பலகீனம் அடையும் பொழுது நாம சைலண்டா இருந்துறது மிகப்பெரிய ஒரு பலத்தை உருவாக்கும். அமைதியான முறையில எதையும் ஒரு புதிய முயற்சிகளை எடுக்காம, வாக்குறுதிகள் கொடுக்காம, பெரிய லெவல்ல முதலீடுகள் செய்யாம, இடம் மாற்றங்கள் செய்யாம அமைதியா நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு சாதகமான நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஆக november மாதம் பதினேழாம் தேதி வரை சிம்மராசி என்பவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள், கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதிகள், செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. ஆக november மாதம் பதினேழாம் தேதி முதல் december மாதம் பதினைந்தாம் தேதி வரை சரியாக சூரிய பகவான் விருச்சக மனையில் அமர்கிறார். இந்த விருச்சக மனையில் அமரும் பொழுது குரு பகவானது பார்வை நேரடியாக உங்களுடைய ராசிக்கு அதிபதிக்கு கிடைக்கின்றது. அப்போ அந்த காலகட்டங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் சாதகமான நிலையை கொடுக்கும். சார், இந்த நேரத்துல திருமணத்தை பத்தி நாங்க பேசலாமா? தாராளமா பேசலாம். அதே போல பாருங்க, december மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே தாண்டி உங்களுக்கு அந்த வருடத்துடைய கடைசியில ஒரு சிறப்பான ஒரு ஏதாவது ஒரு பலன் நடக்கும். சார், இதுவரை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு காரியங்கள் நான் நினைச்சு கூட பார்க்கலைங்க, எனக்கு அருமையான முறையில் இது அமைஞ்சது, நான் பல நாளா போராடிட்டு இருந்தேன், இப்ப எனக்கு ஒரு சாதகமான நிலையை கொடுத்தது. இது december மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரையுமே இந்த நிலை இருக்கும். அதே போல november மாதம் பதினேழாம் தேதியே இதுக்கான ஒரு ஆரம்ப காலகட்டமாக இருக்கும். ஏன்னா november பதினேழாம் தேதி முதல் december மாதம் பதினைந்தாம் தேதி வரையே சூரிய பகவான் குரு பகவானது பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு இடம் விருட்சகமனை. இந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். சிம்மராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில புதிய தொழில் முறை முயற்சிகள், வெளிநாடு பயணங்கள் அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் september பதினெட்டாம் தேதி வரை உண்டு. அதே போல ஒரு புதிய முயற்சிகளை நம்ம கையாளணும் அப்படிங்கக்கூடியவங்களும் இந்த காலமைப்புல தாராளமாக கையாளலாம். அதை தாண்டி november மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் சிம்மராசி என்பவர்களுக்கு திருமண காரியங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே சுமூகமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவு சிம்மராசி நண்பர்களுடைய வளர்ச்சிக்கான ஆரம்பமாக இருக்கும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில குறி இந்த இடைப்பட்ட இரண்டு மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமான முறையில செயல்படுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க அழகா வெளியில வருவீங்க. இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தினால் வரக்கூடிய எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு முன்னேற்றங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வருடத்துடைய முடிவு உங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆக இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன கேட்டீங்கன்னா, சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? அப்போ இந்த ஒரு இந்த நான்கு மாதத்துல இரண்டு மாதங்கள் நமக்கு சாதகமான நிலையில் இருக்கின்ற இந்த தருணத்துல நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம், எதை சார்ந்த ஒரு முயற்சிகள் பலப்படுத்தலாம் அப்படிங்கறது உங்களுடைய ஜாதக ரீதியா திசா புத்திகளை பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க. ஏன்னா திசா புத்தி சாதகமா இல்லை அப்படின்னா வரக்கூடிய இந்த இரண்டு மாதத்துடைய ஒரு சுப பலனையும் கூட தடங்கல் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பலவித நெருக்கடியில் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி மாதங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றது. அதனால இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை இன்னும் துல்லியமா பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா துல்லியமா தெரிஞ்சு இனி அடுத்த இலக்கு நோக்கி நம்ம எப்ப பயன் பயணப்படலாம், எப்படி நம்மளுடைய ஒரு முயற்சிகளை பலப்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து அதன் மூலமா நீங்க ஒரு முடிவுகள் எடுக்கிறது ஆகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.